அக்ஷய திருதியைக்கு பின்னால் உள்ள கதை. அக்ஷய திருதியை அகதீஜ் என்றும் அழைக்கப்படுகிறது. இது இந்துக்களுக்கு மிகவும் புனிதமான நாளாகும். இது இந்தியாவிலும் உலகின் பிற பகுதிகளிலும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் இந்து மாதமான வைசாகத்தின் பிரகாசமான பாதியின் மூன்றாம் நாளில், பொதுவாக ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் வருகிறது. மேலும் இது ஒரு தொழிலை தொடங்குதல், தங்கம் வாங்குதல் அல்லது சொத்தில் முதலீடு செய்தல் போன்ற புதிய தொடக்கங்களுக்கு ஏற்ற நேரமாக கருதப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் அக்ஷய என்ற வார்த்தைக்கு ஒருபோதும் குறையாது என்று பொருள். மேலும் திருதியை என்பது மூன்றாம் நாளை குறிக்கிறது. இந்த நாள் செல்வம், செழிப்பு மற்றும் மிகுதியுடன் தொடர்புடையது. அக்ஷய திருதியாவின் வேர்கள் இந்து புராணங்களில் உள்ளன. மேலும் இது பண்டைய நூல்களிலிருந்து பல முக்கியமான புராணக் கதைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. விஷ்ணு மற்றும் மன்னர் ரந்திதேவரின் கதை அக்ஷய திருதியாவோடு தொடர்புடைய மிக முக்கியமான கதைகளில் ஒன்று மகாபாரதத்தில் இருந்து வந்தது. இந்த நாளில் அர்ப்பணிப்பு மற்றும் தாராள மனப்பான்மைக்கு பெயர் பெற்ற நீதியுள்ள மற்றும் கருணையுள்ள மன்னர் ரந்திதேவரை ஆசீர்வதிக்க விஷ்ணு தோன்றியதாக கூறப்படுகிறது. தனது ராஜ்யம் எதிர்கொண்ட கஷ்டங்கள் இருந்தபோதிலும் மன்னர் ரந்திதேவா எப்போதும் யாரும் பசியால் வாடாமல் பார்த்துக் கொண்டார். அவர் தனது உணவையும் வளங்களையும் ஏழைகளுடன் தயக்கமின்றி பகிர்ந்து கொண்டார். ஒருமுறை கடுமையான பஞ்ச காலத்தில் ரந்திதேவர் தனது கடைசி உணவை தியாகம் செய்யவிருந்தபோது விஷ்ணு ஒரு ஏழை பிராமணராக மாறுவேடமிட்டு அவர் முன் தோன்றினார். ராஜா தனது கடைசி உணவை பிராமணருக்கு கொடுத்தார். அதற்கு பதிலாக விஷ்ணு அவரை ஆசீர்வதித்தார். அவர் ராஜாவுக்கு ஒரு அக்ஷய பாத்திரத்தை, ஒரு முடிவில்லா பாத்திரம், வழங்கினார். அது எப்போதும் முடிவில்லா உணவை வழங்கும், ஒருபோதும் குறையாது. அவருடைய ராஜ்யம் மீண்டும் ஒருபோதும் பசியை எதிர்கொள்ளாது என்பதை உறுதி செய்கிறது. இவ்வாறு இந்த நாள் தெய்வீக ஆசீர்வாதங்கள் மற்றும் மிகுதியின் நாளாக குறிக்கப்படுகிறது. எதுவும் குறையாமல் வளர்வதை உறுதி செய்கிறது. கிருஷ்ணர் மற்றும் மகாபாரதம். அக்ஷய திருதியாவோடு தொடர்புடைய மற்றொரு குறிப்பிடத்தக்க நிகழ்வு மகாபாரதத்தின் போது பாண்டவர்கள் அக்ஷய பாத்திரத்தை வாங்கியது. கதையின் இந்த பதிப்பில் பாண்டவர்கள் காட்டுக்கு நாடு கடத்தப்பட்ட போது சூரிய கடவுள் கிருஷ்ணரின் ஆசிர்வாதத்தால் அவர்களுக்கு அக்ஷய பாத்திரத்தை பரிசாக வழங்கினார். அந்த பாத்திரம் அற்புதமாக இருந்தது. அதிலிருந்து எவ்வளவு உணவு எடுக்கப்பட்டாலும் அது ஒருபோதும் காலியாகாது. இந்த தெய்வீக ஆசீர்வாதம் பாண்டவர்கள் தங்கள் விருந்தினர்கள் அனைவருக்கும் வனவாசம் மற்றும் துன்பத்தின் போது உணவளிக்க அனுமதித்தது. இது முடிவில்லாத செழிப்பை குறிக்கிறது. தங்கம் வாங்கும் பிரபலமான சடங்கு. அக்ஷய திருதியாவோடு தொடர்புடைய ஒரு நடைமுறை மற்றும் குறியீட்டு பாரம்பரியம் தங்கத்தை வாங்குவதாகும்.
இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருவதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் வாங்கப்படும் எதுவும் வளர்ந்து பெருகும் என்ற நம்பிக்கையிலிருந்து இது உருவாகிறது. தங்கம் ஒரு நிலையான மற்றும் மங்களகரமான முதலீடாக காணப்படுவதால் பலர் அக்ஷய திருதியாவன்று நகைகள் அல்லது நாணயங்களை வாங்குகிறார்கள். அது செல்வத்தையும் வெற்றியையும் தரும் என்று நம்புகிறார்கள். இந்த பாரம்பரியம் லட்சுமி தேவியின் புதையலுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. அவர் இந்த நாளில் செல்வம் மற்றும் மிகுதியின் ஆசீர்வாதங்களுக்காக வணங்கப்படுகிறார். லட்சுமி தேவியின் ஆசிகள். அட்சய திருதியை அன்று செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியை வழிபடுவது வழக்கம். பக்தர்கள் செழிப்பு, வியாபாரத்தில் வெற்றி மற்றும் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் வளர்ச்சிக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த நாளில் சடங்குகளை செய்வதன் மூலம் மக்கள் இந்த தெய்வங்களின் ஆசிகளை ஈர்க்கிறார்கள். இது மிகுதியான மகிழ்ச்சி மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது என்று நம்புகிறார்கள். புதிய தொடக்கங்களுக்கான ஒரு நாள். அட்சய திருதியை ஒருபோதும் குறையாத ஒரு நல்ல விஷயத்தின் தொடக்கத்தை குறிப்பதால் புதிய முயற்சிகளை தொடங்க இது ஒரு சிறந்த நாளாக கருதப்படுகிறது. அது ஒரு தொழிலை தொடங்குவதாக இருந்தாலும், புதிய வீடு வாங்குவதாக இருந்தாலும், அல்லது ஒரு புதிய பயணத்தை தொடங்குவதாக இருந்தாலும் அக்ஷய திருதியை அன்று தொடங்கப்பட்ட எதுவும் செழிக்கும் என்று நம்பப்படுகிறது. தானத்தின் நற்பண்பு. இந்த நாள் தன்னலமற்ற தொண்டு மற்றும் தாராள மனப்பான்மையை கடைபிடிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. பல பிராந்தியங்களில் மக்கள் தேவைப்படுபவர்களுக்கு உணவு, உடை அல்லது பணத்தை வழங்குகிறார்கள். இந்த நாளில் செய்யும் தொண்டு மகத்தான பலன்களை தரும் என்று நம்புகிறார்கள். இது மன்னர் ரந்திதேவரின் கொள்கைகளை மதிக்கும் ஒரு வழியாகும். ஏனெனில் அட்சய திருதியை அன்று அவர் செய்த தன்னலமற்ற செயல்களுக்கு விஷ்ணு பகவானால் வெகுமதி அளிக்கப்பட்டது. சுருக்கமாக, அக்ஷய திருதியை என்பது தெய்வீக முக்கியத்துவம், மிகுதி மற்றும் செழிப்பு பற்றிய கட்டுக்கதைகள் மற்றும் மத பக்தி ஆகியவற்றால் குறிக்கப்பட்ட ஒரு நாள். அக்ஷய திருதியை ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. பாரம்பரியமாக செழிப்பை கொண்டுவர தங்கம் வாங்குவதன் மூலம் குறிக்கப்படுகிறது. ஆனால் தங்கம் வாங்காமல் அந்த நாளை கொண்டாட பல அர்த்தமுள்ள வழிகள் உள்ளன. இங்கே சில யோசனைகள் உள்ளன. 1. தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடை. துன்பம் குறைந்தவர்களுக்கு நன்கொடை. தேவைப்படுபவர்களுக்கு உணவு, உடைகள் அல்லது பணத்தை நன்கொடையாக வழங்கலாம். தாராளமான கருணைச் செயல் ஆசீர்வாதங்களை தரும். மேலும் துர்பாக்கியம் குறைந்தவர்களுக்கு உதவுவது அந்த நாளை குறிக்க ஒரு அற்புதமான வழியாகும். ஒரு நோக்கத்தை ஆதரிக்கவும். கல்வி, சுகாதாரம் அல்லது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற உங்களுடன் எதிரொலிக்கும் ஒரு நோக்கத்திற்காக அல்லது தொண்டு நிறுவனத்திற்கு நன்கொடை அளிக்கவும். மரங்களை நடவும். அக்ஷய திருதியை வளர்ச்சி மற்றும் செழிப்பை குறிக்கிறது. நீங்கள் மரக்கன்றுகளை நடலாம். 3. கருணை செயல்களை செய்யுங்கள். சிறிய கருணை செயல்களை செய்து நாளை கழிக்கவும். நீங்கள் ஒரு அண்டை வீட்டாருக்கு உதவலாம்.
வீட்டு வேலைகளில் உதவலாம் அல்லது ஒருவரின் நாளை சிந்தனைமிக்க சைகையால் பிரகாசமாக்கலாம். அறிவை தேடுங்கள், புதியதை கற்றுக்கொள்வதில் முதலீடு செய்யுங்கள். அது ஒரு பாடத்தை எடுப்பதாக இருந்தாலும் சரி, புத்தகம் படிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு புதிய பொழுதுபோக்கை ஆராய்வதாக இருந்தாலும் சரி, உங்கள் மனதை வளப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அது செழிப்பின் உணர்வோடு ஒத்துப்போகிறது. ஆன்மீக நடைமுறைகள் மற்றும் பிரார்த்தனை. பிரார்த்தனை, மந்திரம் பாடுவது அல்லது கோவிலுக்கு செல்வதன் மூலம் நாளை கொண்டாடுங்கள். செல்வம், ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சிக்கான ஆசீர்வாதங்களை தேடி வீட்டில் ஒரு குடும்ப பிரார்த்தனை அமர்வையும் ஏற்பாடு செய்யலாம். நீங்கள் விரும்பினால் பொருட்களை வாங்காமல் செல்வத்திற்கான பூஜை செய்யலாம். ஆன்மீக மற்றும் மன செழிப்பை தேடுவதில் கவனம் செலுத்துங்கள். உள்ளூர் கைவினைஞர்களை ஆதரிக்கவும். உங்கள் சமூகத்தில் உள்ள கைவினைஞர்களிடமிருந்து கைவினைஞர்கள், ஜவுளிகள் அல்லது உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்கவும். இது அவர்களின் வாழ்வாதாரத்தை ஆதரிக்கிறது மற்றும் பாரம்பரிய கைவினைகளை பாதுகாக்க உதவுகிறது. உணவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை ஒரு சிறப்பு உணவுக்கு அழைப்பதன் மூலம் கொண்டாடுங்கள். நீங்கள் பாரம்பரிய உணவுகளை தயாரிக்கலாம் அல்லது புதிய சமையல் குறிப்புகளை முயற்சிக்கலாம். இது இணைக்க, மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள மற்றும் அன்புக்குரியவர்களின் துணையை அனுபவிக்க ஒரு வழியாகும். குடும்ப சடங்கை உருவாக்குங்கள். இந்த நாளில் அர்த்தமுள்ள ஒன்றைச் செய்யும் குடும்ப பாரம்பரியத்தை நீங்கள் தொடங்கலாம். அதாவது உங்கள் இலக்குகள் அல்லது நீங்கள் நன்றியுள்ள விஷயங்களை எழுதி எதிர்காலத்தில் சிந்திக்க ஒரு பெட்டி அல்லது நாட்குறிப்பில் வைத்திருத்தல் போன்றவை.
செல்வம், ஆன்மீக வளர்ச்சி அல்லது புதிய திட்டத்தை தொடங்குவது பற்றி எதுவாக இருந்தாலும், அக்ஷய திருதியை இந்துக்களின் இதயங்களில் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளது.